சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம்ங்க, welcome to in-laws Samayal. இன்றைக்கி நம்ம வந்து முட்டை பொடிமாஸ் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க, டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கண்டிப்பாக. இப்போது நான் அந்த முட்டை பொடிமாஸ் செய்கிறதுக்கு ஒரு ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டைக்கு செஞ்சுக்கலாம். நான் வந்து ஆள் கூட இருக்கிறதுனால ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து நூற்றம்பது கிராம் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொடிசாக அரிஞ்சிக்கிறணும். சின்ன வெங்காயம், நீங்கள் பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா அதையும் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த முட்டை பொடிமாஸ் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இப்போ சின்ன ஸ்டவ்வில் ஒரு சின்ன ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க கொஞ்சமாக செய்கிறதுக்கு. இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். இந்த குழி கரண்டியில் நல்லா ஒரு கரண்டி எண்ணெய். இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் முழு ஜீரகம், சின்ன ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, முழு சோம்பு சேர்த்துட்டு நம்ம இந்த கருவேப்பிலையும் சேர்த்துருவோம் இதில். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா. இது நம்ம ரசம் சாதம் காரக்குழம்பு வச்சுட்டு எதுவும் தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதவே கூட நம்ம சாதத்தில் பிரட்டி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே முட்டை சுக்கா வீடியோ போட்டிருக்கேன். இந்த முட்டை பொடிமாஸ் வந்து நம்ம சாதத்தில் பிணைஞ்சி சாப்பிடவோ ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ அது பொரிஞ்சிட்டு இப்போ இந்த வெங்காயத்தையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதங்க விடணும் வெங்காயத்தை. கொஞ்ச நேரம் பொன் நிறமாக வர்ற வரைக்கும் வதங்கட்டும். பாருங்க, இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் நல்லாவே வதங்கிரும். உப்பு சேர்த்துட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுருங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மசாலா சேர்த்துக்குவோம். இது மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இது வெறும் தனி தனித்தூள் தான், எதுவும் கலந்தது கிடையாது. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன். இது வந்து கறி மசாலா. கறி மசாலா இந்த வெஜிடபிளுக்கெல்லாம் போடுறது. இதில் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ஒரு அரை ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நான் வந்து இந்த முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. ஊற்றும் போது நம்ம ஒரு அவசரத்துக்கு குழம்பு வைக்கலை அப்படின்னா கூட நம்ம டக்குன்னு இதை செஞ்சு கூட குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். லஞ்சு கட்டுறதுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சுட்டு கட்டினாலும் நல்லாயிருக்கும். இப்போ ஆறு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். அப்படியே நல்லா அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணிடணும். ரொம்ப ஈஸி, நமக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. அடி பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ முட்டை பொடிமாஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு நம்ம இறக்கிடலாம். பார்க்கவே நல்லாயிருக்கு. ரசம் ரசம் என்ன வேணாலும் வச்சுக்கிட்டு நம்ம இதை தொட்டுக்கிறதுக்கு செஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் சேர்த்துப்போம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நல்லா சூடு சாதத்தில் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான சுவையான நல்ல டேஸ்ட்டான ஒரு முட்டை பொடிமாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் in-laws samayal சேனலுக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Okay, bye.
Bye. Bye bye bye.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.